Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதுமே ஈஸியான ஒரு மெத்தட் தாங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதுக்கு அரிசியும் பருப்பும் ஊற போட்டுடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் நார்மலாக சாதம் வடிக்க என்ன அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அரிசி எடுக்கிறீங்கன்னா அதில் பாதி பருப்பு சேர்க்கணும். கூடவே தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா இதை கழுவி எடுத்துருங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறமா திரும்பவும் தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ரொம்ப நேரத்துக்குலாம் ஊற வைக்க வேணாங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊறினா சரியாக இருக்கும். அரிசி பருப்பை ஊற போட்டுட்டு நம்ம சாதம் தாளிக்க ஆரம்பித்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து வெடிக்க விட்டுருங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு வரமிளகாவை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு சீரகம் முழுமையாக பொரிஞ்சதும் இதில் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க, கட் பண்ண வேண்டாம். அடுத்ததாக இதில் ஒரு பதினஞ்சு பூண்டு பற்கள், ஒரு மூணு பச்சை மிளகாவை அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கி வேகணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தக்காளி முழுமையாக வெந்து நல்லா மசியணும். அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளி முழுமையாக வெந்துட்டு நல்லா குழைவாக வந்திருக்கு. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு திரும்பவும் ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். பாருங்கள், மசாலாவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம இன்றைக்கி ஒரு கப் அரிசி அரை கப் பருப்பு சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா? அதுக்கு மொத்தமாக மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இதை அப்படியே வைங்க, தண்ணி கொதிச்சு வரட்டும். பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்தாலே போதுங்க, ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். இப்போ இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிறோம் இல்லைங்களா அரிசி பருப்பு, அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் முழுமையாக வடிச்சிருங்க. வடிச்சிட்டு அரிசி பருப்பை மட்டும் இதில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா குக்கரை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு மிதமான தீயில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும்.
ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சாதம் நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு. பருப்புமே நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் கூட குழையவும் இல்லை, அடி பிடிக்கவும் இல்லை. பாருங்கள், நல்லா சாதம் உதிரி உதிரியாக இருக்குது. இதுதாங்க நமக்கு சரியான பக்குவம். இப்போ இதில் கடைசியாக நல்லா ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கி நம்ம மல்லி இலையை சேர்த்துருங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை திரும்பவும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை நம்ம சுட சுட சர்வ் பண்ணிக்கலாங்க. வெறும் அப்பளம் வச்சு சாப்பிட்டாலே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் அரிசி பருப்பு சாதம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.